பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செயல்பட்டு வர்றது நம்ம பேப்பர் பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்

மன்னிப்பா உன் கரங்களுக்கு நம்ம நாட்டு பட வீரெல்லாம் வந்து ஒரு வாரம் தங்கி மயனும் பார்க்காத வெயிலும் பார்க்காத எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளவு சண்டை போட்டு சில பேர் காலை எழுந்துக்கிறான் சில பேர் கை எழுந்துக்கிறான் சில பேர் கண்ணை எழுந்துக்கிறான் சில பேர் உயிரே தியாகம் பண்ணிக்கிறான் அவ்வளவு கஷ்டப்பட்டு கைது பண்ணிணா போதும் சொல்றீங்களே மனித என்ன தெரியுமா ஒரு மனிதன் மன்னிப்போம் அதுதான் மனிதத்தன் அதுக்கு அதுக்குதான் எவனுமே அட்டும் பேசி காட்டி சண்டைக்கு போகக்கூடாது பகுதி சண்டை போட்டுனா நீங்க போவாதீங்க கேசல மாட்டி விட்டு வந்தா நம்ம தான் வாயிலாக கஞ்சி கிடக்கணும் தேவையில்ல முதல் <laughs> தளபதி <laughs> <laughs> இளவரசிக்கு பிறந்த நாள் விழா மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா இந்த முப்பது விழாவும் இப்போது ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது

அது போயிங்குது குணி சொல்கிறேன் குனிது தலையில் முத்தம் வளர்வுனா பூந்துக்கு பூந்துனா போய் இதெல்லாம் பாத்துக்கிறீங்க ஆனால் இதில் ஒரு அதிசயம் நடந்துக்குது என்ன அதை நீங்கள் யாரும் பார்த்துருமாதிரி கவனிச்சிருக்க மாட்டீங்க எல்லா பாம்பையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க

வேற வேற ஏன்னா நீங்களே ஒரு சிங்க உங்களுக்கு இன்னமா நான் வேற பாருக்கு தங்கத்துக்கு ஈடான்னு தங்கத்துக்கு ஈடா நீங்க கேரீங்க எல்லா எல்லாத்தையும் தரா உங்களுக்கு எல்லா ஆட்சியும் தரா காலுகளும் காலுகளும் ஏத்துட்டு வந்துருக்கீங்க என்ன பண்றது அந்த கூட சரி பரால் இருக்கட்டும் அப்பா அம்மா எனக்கு சோகம் ஆயிடுச்சு பரால் ஞாயிவாதமா நீ பெச்சன் தான் முஞ்சி போச்சு வந்து அப்பார்ட்மெண்ட் ஆகல சரி அது ஊடு அப்பா அந்த சங்கமி போன் இருக்கல்ல ஆ யாருக்குனே முஷாவா என்னது முஷி நான் சொல்றது கேளு என்னோட நலமியே தெரியாம நீங்க பேசி சொல்லுமா என்ன அந்த பொண்ணு இருக்கல்ல ஆமா நான் நேத்து பார்த்தேன் ஜாங்கிரி பூந்தி அல்வா ஸ்வீட் லட்டு லட்டு பால்கோவா இதெல்லாம் சாப்பிடுறப்பா இருக்குது தோன்றா நான் உங்ககிட்ட வந்து சொன்ன பாரு சா சா நான் தப்பா சொல்லிட்டேன் வாய்க்கு இது தோன்றா எதல விட்டு அதல தான் விட்டா சரி சரி மாத்தல புடிங்களா எல்லா ஏண்டி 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 பொண்ணே சங்கமி யாரே உனக்கு அதல குடுத்துதுன்னு கேட்டேன் ஏண்டி பொண்ணே எங்க அப்பா செத்துட்டாரு அதனால இந்த பலகாரம் எல்லாம் நான் சாப்பிட வெச்சு பச்சிருபாங்க துணுங்கறா அதுக்கு என்னப்பா அப்பா ஆமா நீ எப்ப சாவே பழகாலம் துண்டுறதுக்கு நான் சாவணுமா எப்பா இதுக்குதான் தொடரது நான் சத்தா கூட அவ்வளோ துண்டு வச்சு படிக்காதுங்க இது கேட்பா ஓட்டேன் ஏமா உனக்கு பலகாரம் தானே நான் வாங்கி தரேன் நீ வா அப்புறம் அந்த கெரோட்டு கோயம்பு ஐயோ கெரோட்டு கோயம்பு தானே சூப்பராக வாங்கி தரும் அது நான் உங்க பயில் வாங்கி வச்சுதான் சரி சரி நான் அப்புறம் செஞ்சு தரேன் என்ன நடக்குது தெரியா பேச எதிர்க்க முப்பது ரூபா நடக்குது ஆமா யார் யாருக்கு என்ன இலவசமாக பிறந்த நாள் விழா தளபதிக்கு வெட்டி விழா நாட்டுக்கு சுதந்திர விழா பாத்ரூம் போய்ப்பாங்க